Hi friends, நான் தான் Vinoth, உங்கள் Nanban Vinoth. இந்த வீடியோ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தான், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டுகிட்டே இருக்காங்க. நிறைய கால்ஸ் வந்துட்டு தான் இருக்கு. கரெக்டாக கண்டினியூஸாக என்னால் அட்டன் பண்ண முடிய மாட்டேங்குது, வேற ஒன்றும் கிடையாது. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதே மாதிரியே வந்து மிஸ்டு காலை பார்த்துட்டு கண்டிப்பாக நானே கூப்பிட்டு பேசிட்டு தான் இருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கால்ஸ் அட்டன் பண்ணிட்டு இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கேன் நான். அதனால யாருமே இது பண்ணிக்காதீங்க, கண்டிப்பாக கால் பண்ணுங்க. மேபி எடுக்கலைன்னா கண்டிப்பாக நானே கூப்பிட்டுருவேன். இப்போ இந்த வீடியோ என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எண்டில் இருக்கோம். நாம இந்த லாஸ்ட் ஒரு ஒன் இயராக வந்து என்ன நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம், என்னென்ன இது பண்ணிட்டு இருந்தோன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன அப்டேட்டு தான். மற்றபடி நிறைய பேர் அந்த புதுசாக நம்ம லா ஹெச்என்எஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ஓப்பன் பண்ணியிருந்தோம். அதை பற்றின டவுட்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த பேக்கேஜ் ஆஃபர்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தோம். அதெல்லாம் இன்னும் இருக்கான்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதுல ஒரு சின்ன சின்ன ஒரு அப்டேட் இந்த வீடியோ நம்ம கொடுத்துலாமேன்னு சொல்லி தான் இந்த ஒரு வீடியோ. அதே மாதிரி கான்டாக்ட் நம்பருமே பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நான் ஸ்க்ரீன்லையும் நான் மென்ஷன் பண்றேன். எந்த விதமான டவுட் ஆனாலும் நீங்க தாராளமா வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் ஹெல்ப் பண்ணுவேன். நான் எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பா நான் சொல்லுவேன் நான். அதே மாதிரி இப்போ நீங்க என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்கா வந்து பாத்தீங்கன்னா என்னால் எதுவுமே ஃபாலோ பண்ண முடியல. ஏன்னா என்னோட ஒர்க்கு அந்த மாதிரி ஒர்க்கிங் ஹவர்ஸ் அந்த மாதிரின்றதுனால அதனாலதான் வீடியோவுமே கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆகுது. என்னால் வந்து அப்லோட் பண்ண முடிய மாட்டேங்குது. அதுதான் வந்து மெயின் ரீசனுமே கூட, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன வந்து நான் கொஞ்சம் ஃபாலோ பண்ணலாம், ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணலாம்னு நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். கண்டினியூஸா நம்மளோட வீடியோவை நீங்க பார்க்க போறீங்க. கண்டிப்பா அதுக்குண்டான முயற்சியுமே நான் எடுக்கிறேன். என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா நான் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து நான் மெயின்டெனன்ஸ் பண்ணணும், எந்த அளவுக்கு கேரிங்கா பாத்துக்கிட்டேன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அது வந்து இல்லை, அது நான் எனக்கே தெரியுது. அதை வந்து நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜனவரி மந்த்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபாலோ பண்ணலான்ட்டு இருக்கேன். என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கலாம், ப்ளஸ் வந்து அதாவது ஜூஸா வந்து என்னென்ன எடுத்துக்கணும், ரெகுலர் ரொட்டீனா நான் என்னென்ன ஃபாலோ பண்றேன், என்னென்ன ஃபாலோ பண்றேன் பண்ணணும் அப்படின்றதையுமே வந்து பாத்தீங்கன்னா நான் வரக்கூடிய வீடியோல வந்து ரெகுலரா நான் போஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதனால தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை நான் வந்து நான் கண்டிப்பா வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றேன் நான் உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் நீங்க ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க, ப்ரோ நான் உங்க வீடியோஸ் பார்த்து தான் வந்து நான் மோட்டிவேட் பண்ணி நான் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு வந்தேன், கிட்டத்தட்ட வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு, மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு, இப்பதான் நான் பண்ணிட்டு வந்திருக்கேன். நிறைய பேர் பேசிட்டு இருக்கீங்க. எல்லா நண்பர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நான் இந்த ஒரு டைமிங்ல அந்த அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம லா ஹெச்என்எஸ் சென்னையில வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த ஆஃபர் பேக்கேஜ் சொல்லியிருந்தோம். சேம் அந்த கிராஃப்ட்டுக்கு என்ன காஸ்ட்டோ அது மட்டுமே சார்ஜ் பண்றாங்க. மற்றபடி த்ரீ மந்த்துக்கு உண்டான மெடிசன் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணிடுவாங்க அவங்க. அதே மாதிரி டூ டேஸ் உண்டான ரூமு, ஃபுட்டு, அக்காமடேஷன் அதெல்லாமே ஃப்ரீ தான். மற்றபடி ரிட்டர்ன் சார்ஜஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஜிஎஸ்டி, ஓடி எதுவுமே இல்லை. எவ்வளோ கிராஃப்ட், ரெண்டாயிரம் கிராஃப்டா இருபதினாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு கிராஃப்டா இருபத்தி ஐயாயிரம் ரூபா, மூவாயிரம் கிராஃப்டா முப்பதாயிரம் ரூபா, அவ்வளோதான். மற்றபடி எந்த சார்ஜஸுமே கிடையாது.
இன்னுமே அது போயிட்டு தான் இருக்கு. இந்த ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும், ஜனவரி எண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆஃபர் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். மற்றபடி வேற ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து கால் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம அதை பற்றி நான் டீட்டெயிலாக பேசலாம். இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது, எந்த மாதிரிலாம் இருந்தது, ஒன்று ரெண்டு கிளிப்ஸ் எல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன், அதை பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நான் ஃபாலோ பண்ணணும், எந்த மாதிரி வந்து கரெக்டாக கேர் பண்ணிக்கணும், மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அதாவது வந்து ஹேர் ஃபாலிங் ஆகிறது வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஒன் பை ஒன்னாக நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா நம்பருக்குமே நான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் நான். இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணி மறக்காம Subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye friends.